திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவில் பெண் குழந்தைகளை பேணி காப்போம் என உறுதிமொழி ஏற்கப்பட்டது. திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் சமூக நலத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறை சார்பில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. சமூக நலத்துறை அலுவலர் சரண்யா, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சித்துறையின் திட்ட அலுவலர் மீனாம்பிகை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கர்ப்பிணி தாய்மார்கள் எத்தகைய உணவுகளை சாப்பிட வேண்டும், சரிவிகித உணவுகள் என்னென்ன, நேரத்திற்கு உணவு உண்டால் குழந்தையின் வளர்ச்சி எவ்வாறு இருக்கும், குழந்தை பெற்ற பிறகு குழந்தைக்கு ஊட்டச்சத்தான ஆகாரங்கள் எவற்றை கொடுக்க வேண்டும் என்பவை உள்ளிட்ட குறித்து கலெக்டர் அலுவலக வளாகத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் பல்வேறு வகையான கோலங்களை வரைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த கோலங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் பார்வையிட்டு குழந்தைகளுக்கு சத்தான உணவுகளை வழங்குவோம், பெண் குழந்தைகளை பேணி காப்போம் என உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறை சார்ந்த அலுவலர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
பெண் குழந்தைகளை காப்போம். சத்தான உணவே நோய் தீர்க்கும் மருந்து. தடுப்போம், உண்போம், உண்போம். சமச்சீர் உணவை உண்போம். தடுப்போம், தடுப்போம், குள்ளத்தன்மையை தடுப்போம்.